வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு வந்து அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி. நம்ம மிகவும் எதிர்பார்த்த ஒரு வேலைவாய்ப்பு. ஏன்னா அறநிலைத்துறையிலே ஒரு பெரிய வேலைவாய்ப்பு இது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தளவுக்கும் தபால் மூலியமாகவோ அல்லது நேரடியாக அப்ளை பண்ணுறதா, எந்த நான் சான்றிதழ் வாங்கி அட்டஸ்டட் வாங்கணும் அப்படின்றத கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்லிடுறேன். மொத்த காலி பணியிடங்கள் இரநூத்தி தொண்ணூத்தாறு அறிவிச்சிருக்காங்க. இளநிலை உதவியாளர் ஏழு, எஸ்எஸ்எல்சி இருக்கணும் கல்வி தகுதி. சீட்டு விற்பனையாளர் பதிமூணு, எஸ்எஸ்எல்சி தான் வந்து நம்மளுக்கு பத்தாவது தான் வந்து கல்வி தகுதி. சத்திரம் காப்பாளர் பதினாறு அறிவிச்சிருக்காங்க, டென்த்து தான். சுதாகர மேஸ்திரி மலைக்கோயிலுக்கு ரெண்டு அறிவிச்சிருக்காங்க. இதை பொறுத்தளவுக்கு ரீட் ரைட்டு, அதாவது படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும் தமிழ். அதே சுதாகர மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்களுக்கும் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. சுகாதார மேஸ்திரி அனைத்து உப கோயில்களுக்கும் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. பூஜை மற்றும் காவல் உப கோயிலுக்கு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. காவல் மலைக்கோயில் ரெண்டு அறிவிச்சிருக்காங்க. காவல் உப கோயிலுக்கு வந்து நாற்பத்தி நாலு அறிவிச்சிருக்காங்க. துப்புரவு பணியாளர் மலைக்கோயிலுக்கு ஐம்பத்தேழு அறிவிச்சிருக்காங்க. துப்புரவு பணியாளர் உபகோயில் மற்றும் உப நிறுவனங்களுக்கு நூற்றி நாலு அறிவிச்சிருக்காங்க. கால்நடை பராமரிப்பு ரெண்டு, உதவி யானை முகத்தர் ஒன்று. இதுக்கு வந்து அந்த யானைக்கு கமெண்ட் கொடுக்கறது, அவங்களோட யானையோட அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எடுப்பாங்க. சுதாகர ஆய்வாளர் உப கோயிலுக்கு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப காலி பணியிடங்களில் உதவி பொறியாளர் ஒன்று, உதவி பொறியாளர் சிவிலில் நாலு, இளநிலை பொறியாளர் மின்னில் ஒன்று, இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைலில் ஒன்று. இதுக்கு டிப்ளமோ இன்ஜினியரிங்கு அந்தந்த கல்வி தகுதி, அது இதுக்கு எலிஜிபிளான கல்வி தகுதி இன்ஜினியரிங் டிப்ளமோ அப்படின்னு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. இளநிலை பொறியாளர் மே இளநிலை பொறியாளர் டிப்ளமோ முடிச்சிருக்கணும் மெக்கானிக்கு. மேற்பார்வையாளர் சிவிலுக்கு வந்து டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மேற்பார்வை இயந்திரவியலுக்கு மூணு மூணு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு. தொழில்நுட்ப உதவியாளர் மின்னு ரெண்டு அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ எலக்ட்ரிக் இன்ஜினியரிங்கு. தொழில்நுட்ப உதவியாளர் டிஇசி ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரவியலில் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கணினி இயக்க நபரில் மூணு அறிவிச்சிருக்காங்க. ஆய்வு நுட்புணர் பஞ்சாமிர்தம் ஒன்று, வின்ஸ் ஆப்ரேட்டரில் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. மிஷின் ஆப்ரேட்டர் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. மிஷின் ஆப்ரேட்டர் பஞ்சாமிர்தத்துக்கு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஹெல்ப்பருக்கு ரெண்டு அறிவிச்சிருக்காங்க. ஹெச்டி ஆப்ரேட்டருக்கு ஒன்று, ஓட்டுநருக்கு ரெண்டு டிரைவிங்கு. ஆசிரியர் கல்வி ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி ஒன்று அறிவிச்சிருக்காங்க.
அத்தியான பட்டர், அர்ச்சகர், உள்துறை காலி பணியிடங்கள்னு அத்தியான பட்டர், அர்ச்சகர், நாதஸ்வரம் ரெண்டு, தவில் ரெண்டு, தாளம் அஞ்சு, மலைக்கட்டி ஒன்று, மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தாறு அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்ப படிவம் வந்து பழனி முருகன் வெப்சைட்லேயே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அஞ்சு பன்னெண்டு நோட்டிஃபிகேஷன் டேட் அறிவிச்சிருக்காங்க. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே விண்ணப்பிச்சிருக்கணும். இதை register post with A D card வச்சு அப்ளை பண்ணுங்கள், அதான் பெஸ்ட்டு. அதை வந்து நீங்கள் எட்டாம் தேதினா நீங்கள் ஐந்தாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்டில் அனுப்பி விட்ருங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, அறுநூற்றி இருபத்தி நாலு ஜீரோ அறுநூற்றி ஒன்று, திண்டுக்கல் மாவட்டம். நிபந்தனை வந்து கேஷுவலாக இருக்கக்கூடிய நிபந்தனை தான். பதினேழுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு இருக்கணும். இந்து மதம் இந்து மதத்தை சார்ந்தவராகணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும். நீங்கள் வந்து ஒரே போஸ்டிங் ஒரே அப்ளிகேஷனில் ரெண்டு போஸ்டிங் மூணு போஸ்டிங் அப்ளை பண்ண முடியாது, தனித்தனி தான் வாங்கணும். ஒவ்வொரு விண்ணப்பமும் ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் அட்டஸ்டடு, ஒவ்வொரு ச சான்றிதழ், சாதி சான்றிதழ், உங்களுடைய படித்த க சான்றிதழ்கள் எல்லாத்துக்குமே அட்டஸ்டடு வாங்கணும். ஒரு நன்னடத்தை சான்று வாங்கணும். நீங்கள் இதில் எல்லாம் இணைக்கப்படலைன்னா உங்களை உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிச்சிருவாங்க. யாரோ முன் அறிவிப்பின்றி நிராகரிச்சிருவாங்க. இதே மாதிரி நிறையா பேர் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆன அனுபவம் தான் இருக்குது. அதனால் கேர்ஃபுல்லாக சான்றிதழில் அட்டஸ்டட் வாங்கிருங்க. இது ஆ ஆரம்ப சுகாதார ஜிஹெச்லேயே போய் நீங்கள் வாங்கிக்கலாம், ஃப்ரீயாக தான் போட்டு கொடுப்பாங்க அட்டஸ்டடு. உங்கள் மீது எதுவும் எஃப்ஐஆர் குற்றம் குற்றவியல் நடவடிக்கை இருந்தால் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் பண்ண முடியாது. வேறு ஒரு அரசு வேலைவாய்ப்பில் இருந்தால் துறை ரீதியான அனுமதி வாங்கியிருக்கணும். நீங்கள் நீங்கள் இன்டர்வியூக்கு வந்தாலும் உங்களுக்கு பயண ப படி வந்து வழங்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு வரப்போ ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அனைத்துமே கொண்டு வந்திருக்கணும் கம்பல்சரியாக. அதுவும் திருக்கோயிலில் வந்து உங்கள் பணி த தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர் இருந்தால் கண்டிப்பாக தகுதியற்றவர் இந்த ப பதவிக்கு. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனில் எதுவும் தவறாக பூ பூர்த்தி பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிராகரிக்கப்படும் சொல்லிட்டாங்க. அஞ்சல் உரையில் மேலே வந்து பணியிட வரிசை எண், அந்த உங்களுடைய ஜாப்போடைய ஜூனியர் இளநிலை உதவியாளர்னால் ஒன்றுன்னு போட்டு இளநிலை உதவியாளர் அப்படின்னு எழுதி தான் நீங்கள் அனுப்பணும். ஏன்னா அவங்களுக்கு அப்ளிகேஷன் பிரிக்கிறப்ப கரெக்டாக பிரிக்கிறதுக்காண்டி அந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க அவங்க. கேஷுவலாக இருக்கக்கூடியதான். உங்களோட ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, பெயர், தந்தை பெயர் எழுதிக்கோங்க, கணவர்னா கணவர் பெயர் எழுதிக்கோங்க, பிறந்த தேதி மற்றும் பள்ளியில் நகல் டிசி இணைச்சிருக்கணும், ஆண் பெண் போட்டுக்கோங்க, நிரந்தர முகவரி, உங்களோட ஆதார் அட்டை போட்டுக்கோங்க, உங்களுடைய கைபேசி என்ன, மொபைல் நம்பரு, உங்களோட மின்னஞ்சல் முகவரி எழுதிக்கோங்க. சாதி சான்றிதழ் கம்பல்சரி இணைச்சிருக்கணும். விண்ணப்ப ஒன்று ஏழு பூர்த்தி அடைந்தவர் மேற்பட இருக்க வேண்டும் இருக்கான்னு உங்களோட ஏஜ் ப்ரூஃபுக்கு அதே டிசியை நீங்கள் காமிச்சிக்கலாம். நீங்கள் கரெக்டான வயசு அங்கே எழுதணும். கல்வி தகுதி கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இணைக்கப்படணும். இப்போ கிராஜுவேட்னா கிராஜுவேட்னு எழுதிக்கோங்க. அந்த கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணியிருக்கணும். பத்தாவதுனா பத்தாவது, டென் டுவெல்த்துனா டுவெல்த்து. மற்றும் உள்துறை பணியிடத்திற்கான கல்வி தகுதி பொறுத்தளவுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்களே, அந்த எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனுடையதை நீங்கள் வந்து என்க்ளோஸ் பண்ணியிருக்கணுங்க. இதர தகுதிகளும் எக்ஸ்ட்ரா கரிக்குலேஷன் எக்ஸ்ட்ரா நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்க்ளோஸ் பண்ணிக்கலாம். நன்னடத்தை சான்று வந்து ஒரு அரசு கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கி வைக்கிறணும். உங்களுக்கு எஃப்ஐஆர் குற்றவியல் நடவடிக்கை இருந்தால் பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லை நிலுவையில் இருக்கான்னு ஆம்னா ஆம்னு போட்டு, நிலுவைனா நிலுவைன்னு போட்டு அது என்ன டீட்டெயில்னு எழுதிடணுங்கண்ணா. நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு எதுவும் ஆஃபீஸில் வேலை பார்த்துருந்தீங்கன்னா அதை வந்து பதினேழு காலத்தில் வந்து நீங்கள் என்க்ளோஸ் எழுதிக்கிறணும். வேறு எக்ஸ் அது ஆனால் எழுதுனீங்கன்னா அனுபவ சான்றிதழ் கம்பல்சரியாக இண இணைச்சிருக்கணும். பத்தொம்பது காலத்தை பொறுத்தளவுக்கும் நீங்கள் வேறு எதுவும் இந்து சமய அறநிலையத்துறையில் வேறு டிப்ப வேறு கோயிலில் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதில் சேர்ந்த பணியில் சேர்ந்தனால அதோட டீட்டெயில்ஸை என்க்ளோஸ் பண்ணியிருக்கணும். பேர் போட்டு உங்கள் தந்தை பேர் போட்டு கையெழுத்து போட்டுக்கோங்க. நாள் இடம் எழுதிருங்க கம்பல்சரியாக போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அனைத்து கல்வி சான்றிதழ், உங்களுடைய ஆதார் அட்டை, உங்களுடைய ரேஷன் கார்டு எல்லாத்துலேயுமே அட்டஸ்டட் வாங்கி நன்னடத்தை சான்றிதழை என்க்ளோஸ் பண்ணி இளநிலை உதவியாளர், எடுத்துக்காட்டுக்கு இளநிலை உதவியாளர்னா இப்போ ஒன்று வரிசை எண் ஒன்று இளநிலை உதவியாளர் அப்படின்னா கவர் எழுதிடணும். இல்லை நான் சத்திரம் காப்பாளருக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா மூணு சத்திரம் காப்பாளர் வரிசை எண் மூணு சத்திரம் காப்பாளர்னு எழுதிக்கிறணும். இல்லை சுகாதார மேஸ்திரி அனைத்து போர் நிறுவனங்களுக்கு நான் ஒரு போஸ்டிங் நான் அப்ளை பண்ணுறேன்னா அஞ்சு சுகாதார மேஸ்திரி அனைத்து போலும் அந்த மேலே கவரில் எழுதிடணும். ஒரு அப்ளிகேஷனுக்கு ஒரு போஸ்டிங் தான் நீங்கள் அப்ளை போட முடியும். இல்லை நீங்கள் இளநிலை உதவியாளருக்கும் அப்ளை பண்ணணும், சீட்டு விற்பனையாளருக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கவரில் ரெண்டு அப்ளிகேஷனில் ரெண்டு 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 செட்டு உங்களுடைய கல்வி சான்றிதழ் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸில் வச்சு அதுக்கு அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் அனுப்பணும். கண்டிப்பாக அனைத்து சப்ஸ்கிரைபரும் இதை அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கான நல்ல ஒரு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.